திருப்பூரில் அதிமுக கூட்டத்தில் மேடை ஏறிய மது போதை நபரை அதிமுகவினர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக விவசாய பிரிவு சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 73வது பிறந்த தினத்தை முன்னிட்டு 2073 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளருமான pollachi ஜெயராமன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அவர் கூட்டத்தில் பேசுகையில் 2021 ஆண்டு ஏப்ரல் இறுதியில் நடைபெறும் தேர்தலில் மாநகர் மாவட்டத்தின் 3 தொகுதிகளிலும் 30,000 மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் எனவும் அனைவரும் அதற்கு ஏற்றவாறு பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு கொடுத்த கட்சி, கொடுத்து கொண்டே இருக்கும் கட்சி, மக்களை காக்கும் கட்சி அதிமுக என்று தெரிவித்த அவர் மற்ற கட்சிகள் குறித்து கூற விரும்பவில்லை என்று தெரிவித்தார். துணை சபாநாயகர் pollachi ஜெயராமன் கூட்டத்திலிருந்து கிளம்பிச் சென்ற பின்னர் மதுபோதையில் மேடை ஏறிய நபரை அதிமுகவினர் சூழ்ந்து தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்னும் 2 மாத காலங்களிலே ஏப்ரல் மாதம் இறுதியிலே நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலே திருப்பூர் வடக்கு தொகுதி, திருப்பூர் தெற்கு தொகுதி, காங்கேயம் தொகுதி, மொத்தத்திலே இந்த மாநகர் மாவட்ட கழகத்திலே 3 தொகுதிகளும் ஒவ்வொன்றும் 30,000க்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற வேண்டும். அண்ணா திமுகவை பொறுத்தவரையிலே மக்களுக்கு கொடுக்கிற கட்சி அண்ணா திமுக, கொடுத்து கொண்டே இருக்கிற கட்சி அண்ணா திமுக, மக்களை காப்பாற்றுகிற கட்சி அண்ணா திமுக, எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி. இன்னொரு கட்சியை பற்றி நான் இங்கே விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அவர்கள் பிறந்த நாள் விழா வந்தால் அண்டா வைத்தாலே பணத்தை போட சொல்லி வசூல் செய்வார்கள். ஏதாவது ஒன்று அவர்கள் குடும்பத்திற்காக சேமிப்பார்கள். ஆனால் நம்முடைய அம்மாவின் பிறந்த நாள் விழாவிலே அவரவர்கள் இரத்த தானம் செய்கிறார்கள், அவரவர்கள் மருத்துவ முகாம் செய்கிறார்கள், அவரவர்கள் இங்கே பொருளை எல்லாம் அடுக்கி வைத்து மக்களாகிய உங்களுக்கு தருகிறார்கள். இந்த பொருளை எல்லாம் தருகிற அன்பு சகோதரர் மாவட்ட விவசாய அணியினுடைய செயலாளர் கலைமகள் கோபால் அவர்களை நான் மிக வெகுவாக பாராட்டுகிறேன்.